இப்போ நம்ம பேச இருக்கிறது Fire T Vயில் விடாமுயற்சி. விடாமுயற்சியை பற்றி நிறைய வீடியோ Fire T V YouTube சேனலில் பார்த்துருப்பீங்க. அதாவது ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ மூலமாக Fire T V ரசிகர்களுக்கு நான் சொல்ல ஆசைப்பட்டேன். ப்ளஸ்ஸு அப்படின்னா இந்த கதையை அஜித்குமார், லைக்கா, ரெட் ஜெயண்ட் இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணது மைனஸ். ரெண்டாவது லொக்கேஷன், அது ஒரு மைனஸ், யாருக்குமே புரிய மாட்டேங்குது. மூணாவது ஆர்டிஸ்ட்டு செலெக்ஷன், த்ரிஷா. த்ரிஷாலாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அடிப்பட்ட பீஸு அப்படிதான் நம்ம சொல்லலாம். ஃப்ரெஷ்ஷாக எவ்வளவோ இருக்கிறாங்க, எவ்வளோ ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வந்து நீ பேச போட்டால் கூட நல்லா இருக்கும், அது ஒரு மைனஸ். ரெண்டாவது அனிருத். அனிருத்லாம் ஒரு மூணு பாட்டு நாலு சாங் இல்லைன்னா அவர் மியூசிக் பண்ண மாட்டார். இதில் ஒரே ஒரு சாங், ஓப்பன் சாங், அது ஒரு மைனஸ். நாலாவது பார்த்தீங்கன்னா திருமணம், அதை வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி லைட்டாக பின்னாடி வந்துக்கிட்டே இன்ரோல் வர கல்யாணம் பொண்ணு பார்க்க போகிறது, முதல் இடத்துல சந்திச்சது, நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இது பெரிய மைனஸ். அப்புறம் இன்ரோலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கடத்திட்டு போகிறாங்க, அதை இவர் வந்து நீக்கிறாரு. இந்த வந்து எத்தனை படத்தில் நம்ம பார்த்துருந்துருக்கலாம், வேட்டையாடு விளையாடு, அப்புறம் வந்து கபாலி, இதே மாதிரி நிறைய படங்கள் நம்ம மைண்டுக்கு வருது. மகிழ் திருமேனி அவர்களுக்கு விடாமுயற்சி ஒரு தோல்விதான். கதையை செலக்ட் பண்ண அஜித்குமார் அவர்களுக்கும் விடாமுயற்சி ஒரு தோல்விதான். லைக்கா பல கோடி பல கோடின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு ஒரு அறநூறு எழுநூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு ஏமாற்றம், மைனஸ். ரெட் ஜெயண்ட் அவங்களுடைய படைப்பு நிறைய படங்கள், ஹிட்டான படங்கள் தான் அவங்க கை வைப்பாங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு மைனஸ் விடாமுயற்சி. நான் கேட்குறேன், இந்த இரநூறு முந்நூறு ஐநூறு பிளாக்லலாம் டிக்கெட் வாங்கிட்டு ஓப்பன் ஷோலாம் பார்க்குறாங்களே, அவங்களுக்கு மகிழ் திருமேனி அஜித்குமார் என்ன சொல்ல போகிறார்? நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க, ரிசர்வேஷன் ரெண்டு மூணு நாளில் இரநூறு கோடி ரூபா உங்களுக்கு வசூல் வந்துடுச்சு வேர்ல்டு லெவல். இப்போ இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு ஆறாம் தேதி. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி போனாலும் ஒரு நூற்றம்பது கோடி ரூபா வசூலாயிருக்கு. ஏன்னா வேறு படங்கள் இல்லை. எப்படி விடாமுயற்சி எல்லா தேட்டரும் இன்னைக்கு ஐயாயிரம் தேட்டருக்கு மேலே தமிழ்நாட்டிலே இறங்கியிருக்கு. அப்போ வேர்ல்டு லெவல் பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிரம் தேட்டர் வரும். அப்போ இது ரசிகர், உங்கள் அஜித் ரசிகர் அவங்கள தவிர Magizh Thirumeni sir, Ajith sir, Lyca producer Subaskaran sir, நீங்கள் எல்லாம் ரசிகர் வேண்டாமா அஜித் சார் நாங்கள் பார்த்துட்டே இருந்தால் போதுங்க, எங்களுக்கு போதும், ஐநூறுரூவா கொடுத்த காசுக்கு வந்து எங்களுக்கு அது போதும் அப்படிம்பாங்க. பாக்கி உள்ள ஆளுக்கு பணம் ரிட்டர்ன் கொடுங்க. விடாமுயற்சி minus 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 plus அப்படின்னு சொல்ல போனால் எதுவுமே இல்லை. மகிழ் திருமேனி சார், இன்னும் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு ரோட்லலாம் நீங்கள் நடமாடிடாதீங்க. ஒரு மாதம் கூட எடுத்துக்கிடுங்க. அஜித் ரசிகர்கள் வெறி கொண்டு உங்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கதையாது ஓப்பனிங் இருந்து கிளைமேக்ஸ் வேற மைனஸ் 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 மைனஸ். சரி, கிளைமேக்ஸ் அப்புறமாவது இந்த மாநாடு படம் மாதிரி கொஞ்சம் விறுவிறுப்பாக போகுதுன்னு பார்த்தா அதுக்கு மேலே மைனஸ். பொண்டாட்டியே கடத்திட்டு போகிறோம், பொண்டாட்டி வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்க சொன்னால் அஜித்திட்ட போய் அர்ஜுன் சொல்கிறாரு, நான் உங்கள்கிட்ட பணம் வாங்க, அவ உங்களுக்கு பணம் வாங்க, நீங்கள் இப்படியே இது ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஐயோ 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 கருமமே கருமமே. என்னதான் ஆச்சு? எவ்வளவு நல்ல படங்கள் கிட்ட கொடுத்துருக்கிறாரு மகிழ் திருமேனி, இனிக்காமன் தடம். என்ன கொஞ்சம் கதையை செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கலாம். இதில் திருப்தி அடைகிறது யார் அப்படின்னா அஜித் ரசிகர். அதான் அவங்கள பார்த்துட்டே இருந்தா போதும் தான் சொல்றாங்களே. பாக்கி உள்ள ஆளுகள் எல்லாம் நொந்து சுண்ணாம்பாகி அப்படி போறாங்க. மகிழ் திருமேனி சார், தயவு செய்து ஒரு மாசத்துக்கு வெளியில வந்துடாதீங்க. விடாமுயற்சி தோல்வி தோல்வி தோல்வி, கேவலம் கேவலம் கேவலமான ஒரு கதை ஸ்கிரீன் பிளே. ஐயோ ஐயோ, உட்கார முடியல. போரு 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 நெளிச்சு கிழிச்சு கொடுத்து தான் உட்காந்துருக்குறாங்க. இதுதான் உண்மையான பேட்டி. ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பேசியிருப்போம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், கிளம்ப போறாரு வைக்க போறாரு அஜித் சார் ஒரு வள்ளல் படம் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி பண்ணி போட்டிருப்பாங்களே அஜித் சார், இல்லை என் சம்பளம் வேண்டாங்க, இந்த படத்தை தீ வச்சு கொளுத்திடுவோம், ரசிகர் ஆடியன்ஸ் ஏமாற்ற வேண்டாம், யார் ரசிகர் பார்ப்பாங்கங்க, என்னைய பார்த்துட்டே இருப்பாங்க மூணு மணி நேரம். பாக்கி உள்ள ஃபேமிலி கஷ்டப்பட்டுட்டு வராங்க, அவங்கள காசை சேவ் பண்ணுவான்னு சொல்லிட்டு அஜித் சார் என்ன சொல்லியிருக்கணும், இந்த நஷ்டம் என்ன ஒன்று ப்ரொடியூசர் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் லைக்கா இப்போ வந்து எத்தனாயிரம் கோடியோ நஷ்டத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
மயில் திருமேனி சம்பளமும் அஜித் சம்பளமும் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது விடாமுயற்சி. சினிமா ரசிகர்களே, அது தேட்டர் கிட்ட போஸ்டர் கிட்ட கூட போயிடாதீங்க. கேவலம் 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 விடாமுயற்சி. Fire TV ரசிகர்களே, உங்களின் நண்பன் ராமையா சரோஜாராஜ். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி மக்களை பணத்தை சேவ் பண்ணும். நன்றி, வணக்கம். ராமையா சரோஜாராஜ்.